ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய பொழுது எல்லாருக்கும் நல்லபடியாக போகட்டும். இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை, அப்புறம் வந்து முருங்கைக்காய் குழம்பு. இது வந்து ரெண்டுமே நமக்கு சத்தானது தான். வாரத்தில் ஒரு நாள் வந்து கீரை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது உடம்புக்கு. அதுவும் இல்லாமல் இப்போ வெயில் ரொம்ப அடிக்கிறதுனால நம்ம வந்து முருங்கைக்கீரை சேர்த்தோம் அப்படின்னா உடம்புக்கு நல்லா குளிர்ச்சியும் உண்டாகும், நல்லா ரத்தமும் சுரக்கும். அதனால் நம்ம வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ கீரை எடுத்து சாப்பிட்டுக்கிறது நமக்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதையும் விட டெய்லி வந்து நம்ம சூப்பு போட்டும் குடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப் போட்டு குடிச்சிங்க அப்படின்னா நல்லா ரத்தம் வரும். நம்ம அது இதுன்னு நம்ம கடையில் போய் காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் இருக்கிற முருங்கைக்கீரையை வச்சே நம்ம சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த முருங்கைக்கீரையில் வந்து நிறைய சத்து இருக்குது. டெய்லி நம்ம சூப்பு போட்டு குடித்தோம், நைட்டே வேக வச்சுட்டு காலையில் அந்த தண்ணியை இருத்து குடித்தாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவே நம்ம உடம்புக்கு நல்லது. நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும், நல்லா ரத்தமும் சுரக்கும். நம்ம இன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் சமைக்க போகிறோம். காலையில் வந்து தோசை, முருங்கைக்காய் குழம்பு வச்சு நம்ம சாப்பிட்ருவோம். அப்புறம் மதியானத்துக்கு வந்து முருங்கைக்காய் குழம்பே தான், அப்புறம் முருங்கைக்கீரை பொரியல். இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து சமையல். சமைச்சு முடிச்சுட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன், ஓகேங்களா? சாதம் ரெடி ஆயிட்டு, அப்புறம் வந்து முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிட்டு. நான் வந்து சாதாரணமாக தான் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு டைம் இல்லை, அதனால் இதுவே நமக்கு நல்லா தான் இருக்கும். பிள்ளைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லது. நம்மளுமே செஞ்சு டெய்லி டெய்லி சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது, நல்லா ரத்தம் சுரக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து முருங்கைக்காய் குழம்பு, இதையும் சிம்பிளாகவே வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிடலாம்.
வேலைக்கு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வேலைக்கு கொண்டு போகிற இடத்துல சேல்ஸ் பண்ண போகிறதுக்கு 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20. இந்த டாப் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கொண்டு போக போகிறோம். இதை எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு கட்டப்பையில் நம்ம போட்டு பேக் பண்ணியாச்சு. பண்ணி வரிசையாக நீட்டாக அடுக்கி வச்சாச்சு. அதோடு வந்து நான் அந்த ஒரு 4 சேரீயும் சேர்த்து கொண்டு போகிறேன். இது நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க, அதனால் சேர்த்து தான் இதை கொண்டுட்டு போகிறேன். கொண்டு போயிட்டு இது இன்றைக்கி நம்மக்கிட்ட எவ்வளோ டாப்பு சேல்ஸ் ஆகுது அப்படின்றத பார்ப்போம். ஈவினிங் வந்து எவ்வளோன்றதையும் நான் சொல்கிறேன். டாப்ஸ் கலர்லாம் நல்லாயிருக்கா என்னன்னு பார்த்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அண்ட் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. உங்களுடைய ஆதரவே என்னுடைய வளர்ச்சி ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye bye bye.